யவனராணி. போன அத்தியாயத்தில் யவனப்படைத் தலைவரான டைபீரியஸ் ராணி காட்டிய கோபத்தால் இரவு முழுவதும் உறங்காமல் இளஞ்செழியனை பற்றி சிந்தித்து கொண்டு இருந்தான். காலையில் இளஞ்செழியனை பற்றி ஒரு செய்தி வந்து சேர்ந்தது. அதை அறிவிக்கும் வண்ணம் ராணியிடம் சென்று பார்த்த டைபீரியஸ் அங்கு ராணியை காணாமல் திகைத்து நின்றான். என்ன ஆனது பாருங்கள், அடுத்த அத்தியாயத்தில் அதற்கான விடையை தேடுவோம். காலை நேரத்தில் ஓலை தந்த உள்ளத்தை அடியோடு உலுக்கும் செய்தியுடன் வசந்த மாளிகையின் மாடியறையில் பிரமை பிடித்தவன் போல் நீண்ட நேரம் நின்றுவிட்ட யவனர் கடற்படை தலைவன் மெல்ல மெல்ல தன் உள்ளத்தை சூழ்ந்திருந்த கவலையை ஓரளவு நீக்கிக் கொண்டு மீண்டும் ஒரு முறை கையிலிருந்த ஓலையை பிரித்து படித்தான். ஓலையில் கண்டிருந்த செய்தி மிக தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் இருந்தது. சொற்கள் சொற்பமாக பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் செய்தியில் கண்ட நிபந்தனையில் எந்த முரண்பாடு ஏற்பட்டாலும் விளைவு என்ன என்பது சந்தேகத்திற்கிடமின்றி எழுதப்பட்டிருந்தது. டைபீரியஸ், பூவழகியை நீ சிறையெடுத்தாய், ராணியை நான் சிறையெடுத்தேன். தமிழகத்து மக்களுக்கு ஏற்படும் சிறு தீங்கும் யவன மக்களின் தலையில் பெரும் தீங்காக வந்து இறங்கும். கவனமாக இரு என்று எச்சரிக்கப்பட்டிருந்தது அந்த ஓலையில். ஓலையின் இந்த வாசகத்தை இரண்டாம் முறை படித்த டைபீரியஸின் இதயத்தில் எவ்வித பயமும் ஏற்படாவிட்டாலும் ராணி இளஞ்செழியன் கையில் சிக்கிவிட்டதால் யவனர்கள் ஆக்கிரமிப்பு முயற்சிக்கு ஏற்பட்ட பெரும் தடை அவனை திகைப்படையச் செய்தது. காவிரி அணைந்தோடும் வசந்த மாளிகைக்குள் காவிரி கரையோரமாக மற்ற இடங்களில் காவல் புரியும் யவன வீரர்களின் கண்களில் அடியோடு படாமல் நுழைந்த இளஞ்செழியன் பூவழகியையே தப்பச் செய்திருக்கலாம். அப்படி இருக்க யவனராணியை அவனேன் சிறையெடுத்துச் சென்றான் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டு புகாரின் நலனை உத்தேசித்துத்தான் சோழர் படை உபதலைவன் சொந்த உணர்ச்சிகளுக்கு இடங்கொடுக்காமல் ராணியை எடுத்துச் சென்றிருக்கிறான் என்று பதிலையும் தானே சொல்லிக்கொண்ட டைபீரியஸ் மிக திறமைசாலியான எதிரியை தான் சமாளிக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்து கொண்டான். கிரேக்க நாட்டு யவன சோதிடர்கள் யவன ராஜ குடும்பத்து பெண் தமிழ்நாட்டில் அரசாளுவாள் என்பதை கண்டுபிடித்தார்களே ஒழிய அதற்கும் பெருமுட்டுக்கட்டையாக ஒரு படைத்தலைவன் வந்து முளைப்பான் என்பதை ஏன் கண்டுபிடிக்கவில்லை என்று வெகுண்டு தனது நாட்டுச் சோதிடர்களை சபித்த டைபீரியஸ் இளஞ்செழியன் எந்த வழியாக ராணியை கொண்டு போயிருப்பான் என்பதை கண்டுபிடிக்க முயன்று அரை பூராவும் ஒருமுறை கண்ணால் துளாவினான்.
அறை முழுவதும் மஞ்சங்களும் அலங்காரப் பொருள்களும் வைத்தது வைத்தபடியே இருந்தாலும் நன்றாக திறக்கப்பட்ட சாளரங்கள் அரைகுறையாக மூடியோ ஒருக்களித்தோ சீர்குலைந்து நிற்காததாலும் சாளரங்களின் மரக்கதவுகளில் பொருத்தப்பட்டிருந்த இரும்பு தாழ்பால்களில் கயிறுகளோ துணியோ கட்டப்பட்டதற்கான அறிகுறிகள் ஏதுமே காணாததாலும் ராணியை இளஞ்செழியன் சிறையெடுத்த வழிதான் என்ன என்பதை அறிய முடியாமல் தவித்தான் டைபீரியஸ். அந்த மாடி அறையிலிருந்து வெளியேறுவதற்கு இரண்டே வழிகள் தான் இருந்தன. ஒன்று, சாளரத்தின் வழியாக காவிரிக்குள் இறங்கி படகில் செல்லலாம், அல்லது அறை கதவுகளை திறந்து கொண்டு மாடி கூடத்துக்கு வந்து படிகளில் இறங்கி கீழ்கட்டுகள் இரண்டையும் கடந்து வெளியே செல்லலாம். இந்த இரண்டில் பிந்தியது சாத்தியமில்லை என்பதை உணர்ந்து கொண்ட டைபீரியஸ் ராணி சாளரத்தின் வழியாகவே கடத்திச் செல்லப்பட்டிருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டு சாளரத்தை அணுகி வெளியே எட்டி பார்த்தான். கண்ணை பறிக்கும் அபூர்வ காட்சியை வெளியே அளித்து கொண்டிருந்தாள் காவிரி அன்னை. பல வண்ணக் கோலங்களில் நிறைந்த சேலை போல் மின்னி அலைபாய்ந்து காலை வெயிலில் பளபளத்து நின்றது காவிரியின் பெரும் நீர்ப்பரப்பு. அவளுடைய அந்த அழகிய மேற்சேலையிலும் உள்ள அழகு குமிழியிட்ட நீராழத்திலும் எத்தனை எத்தனையோ வித்தைகளை கதிரவன் கற்பித்துக் கொண்டிருந்தான் அன்றி, தூரத்தே தெரிந்த சங்கமத்துறையில் காவிரியாளை நோக்கி வந்த கடலரசனின் பெரும் அலைக்கரங்கள் காவிரியாளை எழுந்து எழுந்து அணைத்து கொண்டிருந்ததால் புகாரின் கடற்கரையே தனிப்பொலிவு பெற்றுவிட்டது போல் காணப்பட்டது. தங்கள் கண் முன்பாகவே காவிரி காதலியை கட்டித் தழுவும் கடலரசனின் நாணமற்ற செய்கையைக் காண இஷ்டப்படாத மரக்கலங்கள் சில நங்கூரம் பாய்ச்சி கடலில் சிறிது தூரத்தில் நின்றாலும் காலை காற்றில் ஒரு புறமாக திரும்ப முற்பட்டன. விடியற்காலையில் சங்கமத்துறையில் நீராடினால் புண்ணியம் கிடைக்கும் என்ற நினைப்பால் அங்கே நீராடி காலை கடன்களைச் செய்து இரு கரங்களாலும் கதிரவனை நோக்கி வேதியர் வாரி இறைத்த நீர்த்துளிகள் அந்த காலை கிரணங்களால் ஊடுருவப்பட்டு ஏழு வர்ணங்களையும் சிருஷ்டித்ததாலும் அந்த ஏழு வர்ண நீர்த்துளிகள் மீண்டும் காவிரி மீதே விழுந்ததாலும் வேதியர் தமது மந்திர சக்தியில் நீரையே ஏழு வண்ண மணிகளாக்கி காவிரி அன்னைக்கு மணிமாலை சமர்ப்பிக்கிறார்களோ என்ற பிரமை ஏற்பட்டது. காவிரியில் மறுபடியும் வர்த்தக படகுகள் போகத் தொடங்கிவிட்டதாலும் புது கப்பல்களில் வந்திறங்கும் வெளிநாட்டு வணிகரும் உள்நாட்டு பிரயாணிகளும் கடற்கரையின் பகுதிகளில் நடமாட ஆரம்பித்ததாலும் பூம்புகாரின் கடற்கரையும் காவிரி பகுதியும் மகோன்னதமான காட்சியை அளித்து கொண்டிருந்தது.
யவனர் கடற்படை தலைவன் சாதாரண மனநிலையில் இருந்தால் இந்த காட்சிகள் அவன் கண்களை மட்டுமன்றி கருத்தையும் கவர்ந்திருக்கும். ஆனால் அன்றிருந்த நிலையில் அந்த வண்ணக் காட்சி வேதனை காட்சியாகவே விளங்கியது டைபீரியஸுக்கு. அதன் இயற்கை வனப்பை விட எந்த செயற்கை உதவியை கொண்டு இளஞ்செழியன் அத்தனை உயர மாளிகையிலிருந்து அத்தனை பெரிய நதி மூலம் ராணியை எடுத்துச் சென்றிருப்பான் என்பதை ஆராய்வதிலேயே முற்பட்டான் டைபீரியஸ். அவன் நின்றிருந்த சாளரத்துக்கு நேர் எதிரில் பிரமாண்டமாக எழுந்து நின்ற வானகரை குன்றின் அமைப்பையும் கண்ணால் அளந்துவிட்ட யவனர் படைத்தலைவன் வானகரை குன்றின் மாளிகைகள் பெரும் உயரமாக கட்டப்படாமலிருப்பதையும் குன்றின் அடிவாரத்திலிருந்து வீடுகள் சக்கரவட்டமாக பல வியூகங்கள் போல் வகுக்கப்பட்டிருப்பதையும் ஒரு வளைவுக்கு மேல் மற்றொரு வளைவாக தெரிந்த பல அடுக்குகள் அக்குன்றை சந்திர வியூகங்கள் கொண்ட பெரும் கோட்டையாக அடித்திருப்பதையும் கண்டு ராணி மட்டுமே அங்கே கொண்டு போகப்பட்டிருந்தால் அவளை விடுவிப்பது எளிதான காரியமல்ல என்று தீர்மானித்து பெரும் சோகத்தால் சிறிது நேரம் தலையையும் தொங்க போட்டுக் கொண்டான். ஆனால் சோகத்தினால் மட்டும் பலன் ஏற்படாதென்பதை அவன் அறிந்திருந்தமையால் மேற்கொண்டு ராணி இருப்பிடத்தை அறிய என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை ஆராய முற்பட்டு மீண்டும் தனது அறையை அடைந்து கோட்டை தலைவனை சீக்கிரம் அழைத்து வரும்படி ஒரு வீரனை அனுப்பினான். டைபீரியஸின் அவசர அழைப்புக்கு காரணத்தை அறியாத கோட்டை தலைவனும் சற்று குழப்பத்துடனேயே யவனர் கடற்படை தலைவனிடமிருந்த அறைக்கு நுழைந்தான். அவன் வருவதற்குள் தன்னை பெரிதும் நிதானப்படுத்தி கொண்டு விட்ட டைபீரியஸ் சிறிதும் சலனத்தையோ பிரமிப்பையோ காட்டாமல் கோட்டை தலைவனை வரவேற்று, இந்த கோட்டை தலைவராக எத்தனை நாட்களாக பணியாற்றுகிறீர்கள் என்று வினவினான். கேள்விக்கு காரணம் புரியாவிட்டாலும் பதில் சொல்ல வேண்டுமென்ற சம்பிரதாயத்திற்காக இருபது ஆண்டுகளாக இதே வேலைதான், அதற்கென்ன இப்பொழுது என்று கேட்டான் கோட்டை தலைவன். ஒன்றுமில்லை, இந்த இருபது ஆண்டுகளில் உமது கண்காணிப்பை மீறி யாராவது புகாரை விட்டு வெளியேறி இருக்க முடியுமா என்று மீண்டும் வினவினான் டைபீரியஸ். ஏன் எவ்வளவோ பேர் வெளியேறி இருக்கிறார்கள். தமிழ்நாடு நமது நாடு போலில்லை படைத்தலைவரே, இங்கு வருவார் போவார் மீது கண்காணிப்பு கிடையாது என்று தெரியப்படுத்தினான் கோட்டை தலைவன். வந்து போவதற்கு அனுமதி பத்திரம் இங்கு வழக்கம் இல்லை. இந்த நாட்டை நாடி வருகிறவர்களை உபசரிக்கத்தான் மன்னர் கட்டளை இருக்கிறது, உபத்திரவிக்க இல்லை.
டைபீரியஸ் கோட்டை தலைவனை சிறிது நேரம் ஆச்சரியம் ததும்பும் கண்களால் பார்த்தான். பிறகு கேட்டான், அப்படியானால் கோட்டை வாயில் எதற்கு, காவலர் எதற்கு என்று. விரோதிகளை தடை செய்ய, கடல் மூலமோ நிலத்தின் மூலமோ ஏற்படும் படையெடுப்புகளை எதிர்த்து நிற்க. தவிர கடற்கரையோரமாக இந்த பெரும் கோட்டை சுவர் கட்டப்பட்டு இருப்பதற்கு வேறொரு காரணமும் உண்டு என்று கூறினான் கோட்டை தலைவன். அது என்ன? இங்கு கடற்கோள் அடிக்கடி ஏற்படுகிறது. அப்படியென்றால்? கடல் சில வேளைகளில் எழுந்து ஊருக்குள் புக வரும். ஓஹோ! ஆமாம், அதை தடுக்கவே இந்த பெரும் கருங்கல் மதில்களும் சேர நாட்டு வைர மரங்களால் செய்த பெரும் கதவுகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சில சமயங்களில் கடல் இரண்டு மூன்று நாட்கள் இடைவிடாமல் கோட்டை சுவரையும் கதவுகளையும் தாக்குவதுண்டு. பிறகு கடல் பின்வாங்கிவிடும். மீண்டும் இது பழைய கடற்கரை. இதோ இருமணல். மூன்று நாள் நீரில் மறையும் பரதவர் இல்லங்கள் நான்காவது நாளில் பழையபடி தோன்றிவிடும் என்று சொல்லிக்கொண்டே போன கோட்டை தலைவன் டைபீரியஸ் முகத்தில் சட்டென்று பளிச்சிட்ட ஆச்சரியத்தைக் கண்டு பேச்சை நிறுத்தினான். அவன் பேச்சை அறுத்த அந்த வினாடியில் ஆசனத்தை விட்டு எழுந்த டைபீரியஸ், நில், யார் அந்த பரதவர் என்று வினவினான். கடலோடும் சாதி, மீன் பிடிப்பவர் என்றான் கோட்டை தலைவன். அலைகளுக்கு அஞ்சாதவர்கள். அலைகளுக்கென்ன, பிரளயத்துக்கும் அஞ்ச மாட்டார்கள். அலை புரண்டு அவர்கள் இல்லங்களுக்கு வரும்போது என்ன செய்வார்கள்? வலைகளை தூக்கி கோட்டை மதில் மீது வீசுவார்கள். வீசினால் கோட்டை மதில் முழுவதும் வலை படிவதற்கான கொக்கிகள் இருக்கின்றன. கொக்கிகளில் வலைகள் மாட்டி விரியும். வலை கயிறுகள் திமிங்கிலத்தையும் இழுக்கும் வலுவாய்ந்தவை. அவற்றில் மனிதர் ஏறுவது ஒரு கஷ்டமல்ல. அந்த வலைகளை பிடித்து ஏறி கோட்டை உச்சியை அடைவார்கள். ஆமாம், அந்த காட்சியை நீங்கள் பார்க்க வேண்டுமே. சரி சரி, பின்னால் பார்ப்போம். ஆனால் இதற்கு பதில் சொல். அந்த மாதிரி வலையை பிணைக்கும் கொக்கிகள் காவிரி அணைந்தோடும் மாளிகைகளும் உண்டா? ஆகா, இருக்கின்றன. டைபீரியஸ் விஷயத்தை புரிந்து கொண்டான். அதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக மீண்டும் வினவினான். இந்த மாளிகையில் என்று. இதிலும் உண்டு என்று கூறிய கோட்டை தலைவன் டைபீரியஸை மாடிக்கு அழைத்துச் சென்று சாளரத்திற்கு வெளியே சுவரில் இருந்த இரு பெரும் ஆணிகளை காட்டினான்.
ஆணிகள் புதைந்திருந்த இடத்திலிருந்து நீர்மட்டம் சுமார் நூறு முழ வீச்சுக்கு மேலிருப்பதைக் கண்ட டைபீரியஸ் அத்தனை உயரத்தில் வலை வீசி ஏறி ஒரு பெண்ணையும் எடுத்துக்கொண்டு இறங்கக்கூடியவன் மிக வல்லவனாகத்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். யவனர் புராண கதைகளில் டிராய் நகரத்தின் பெரும் சுவர்களில் ஏணிகளை வைத்து ஏறிய போர் வீரர்கள் கூட புகாரின் வலையேறி வீரர்களுக்கு எந்த விதத்திலும் ஈடாக மாட்டார்கள் என்ற தீர்மானத்துக்கு வந்தமையால் அந்த புராணத்திலிருந்த ஜுலிசியஸின் குள்ளநரி தந்திரத்தை கையாண்டால் ஒழிய தமிழர்களை வெற்றி கொள்வதோ பூம்புகாரை யவனர் வசமாக்குவதோ நடவாத காரியம் என்று திட்டமாக புரிந்து கொண்டான். ஆகவே இனி புகாரை பிடிக்க வேண்டுமானால் தமிழனை ஆயுதமாக வைத்துக்கொண்டே தமிழனை வெட்ட வேண்டுமென்று உறுதி கொண்டு சோழ மண்டலத்தின் அரசியல் நிலையை கண்டறிவதற்கான முயற்சிகளில் இறங்கினான் டைபீரியஸ். தன்னுடைய பிற்கால நடவடிக்கை இந்த துறையில்தான் செல்ல வேண்டும் என்ற முடிவுக்கு வந்ததும் டைபீரியஸ் மீண்டும் தன் அறையை அடைந்து கோட்டை தலைவனிடம் தன் திட்டத்தை அறிவிக்கும் வண்ணம் சில விவரங்களை கேட்கத் தொடங்கினான். சோழ மன்னன் இறந்து விட்டதாக உமக்கு செய்தி வந்தது எப்போது என்று வினவினான். தாங்கள் இந்த ஊரை அடைந்த இரவின் ஆரம்பத்தில் என்று விடையுரைத்தான் கோட்டை தலைவன். அரசனுக்கு அடுத்தபடி ஆள் யாரும் இல்லையா? இளவரசர் இருந்தார். அவர் எங்கே இப்பொழுது? இருக்குமிடம் தெரியவில்லை என்று தூதன் சொன்னான். அப்படியானால் உறையூர் அரசபீடம் யார் கையில் இருக்கிறது? அதை சொல்ல தூதன் மறுத்துவிட்டான். ஆனால் உறையூர் நிலை சீர்படும் வரை புகாரை பழையபடி நிர்வகித்து வரும் பொறுப்பை எனக்களித்திருப்பதாகச் சொல்லி ஒரு முத்திரை ஓலையையும் தந்தான். அந்த முத்திரை ஓலை வழக்கமாக உறையூரிலிருந்து வரும் முத்திரை ஓலைதான். அதில் யார் கையொப்பமிட்டிருந்தார்கள்? வழக்கமாக போடும் முதலமைச்சர்தான். வழக்கமாக புலி இலச்சினைத்தான் பொறிக்கப்பட்டிருந்தது. டைபீரியஸ் யோசனையில் மீண்டும் ஆழ்ந்தான். உறையூர் விவகாரம் என்னவென்பதை திட்டமாக அறிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அங்கு ஏதோ பெரும் சூது நடக்கிறதென்றும் அரசியல் பிளவு ஏற்பட்டிருக்கிறதென்றும் புரிந்து கொண்டதாலும் அந்த பிளவு யாரால் ஏற்பட்டது, ஏன் ஏற்பட்டது, எத்தனை நாளைக்கு இதை மூடி வைக்க முடியும், பிளவின் மர்மம் வெளியானால் அண்டை நாடுகள் என்ன செய்யும் என்று பலவாறாக யோசித்து முடிவு காணாமல் தவித்தான் டைபீரியஸ். யவனர் கடற்படை தலைவன் சிந்தையில் ஓடிய எண்ணங்களை ஓரளவு அறிந்து கொண்ட கோட்டை தலைவன் அதை பற்றி வெளிப்படையாகவே பேசத் தொடங்கி, எனக்கும் உறையூர் நிலை மர்மமாகவே தெரிகிறது என்று இழுத்தான்.
அப்படியானால் ஒரு வீரனை அனுப்பி அங்கு நடப்பது என்னவென்பதை அறிந்தால் என்ன என்று கேட்டான் டைபீரியஸ். செய்யலாம் என்று பதில் சொன்னான் கோட்டை தலைவன். செய்யலாம் என்பதில் அர்த்தமில்லை. முதலில் அதை செய்யும். அத்துடன் எதிரேயுள்ள வானகரை குன்றுகளும் ஒற்றர்களை அனுப்பி சோழர் படை உபதலைவனையும் கண்காணிப்பில் வைக்க வேண்டும். புரிகிறதா என்று டைபீரியஸ் தன் கூரிய கண்களை கோட்டை தலைவன் மீது நாட்டினான். கோட்டை தலைவனுக்கு அதெல்லாம் அவசியம் என்று புரிந்திருந்தாலும் எதிர்கரைக்கு ஆள் அனுப்புவது அவ்வளவு சுலபமாக படவில்லை. ஆதலால் டைபீரியஸை நோக்கி, தலைவர் உத்தரவின் முதற் பகுதியை நிறைவேற்றிவிடலாம் என்று சொல்லி சிறிது நிதானித்தான். சற்றே நிலத்தில் தாழ்ந்த டைபீரியஸின் ஈட்டி விழிகள் மீண்டும் கூர்ந்து எழுந்தன. அதாவது என்ற சந்தேகம் ததும்பும் குரலும் எழுந்தது அவனிடமிருந்து. உறையூர் நிலவரத்தை அறிந்து வர ஒற்றரை அனுப்பலாம். ஆனால் தைரியமாகச் சொல், எதிர்க்கரைக்கு ஆள் அனுப்புவது எளிதல்ல. ஏன்? படைத்தலைவரிடத்தில் பரதவருக்கு பக்தி அதிகம். அவர்களாவது யவனர்களாவதும் துணிந்து வானகரைக்கு போக முடியும். மற்றவர் போனால் கோட்டைக்குள்ளேயே புகுவது மிக கஷ்டம். அதென்ன தனி கோட்டையா? தனி ராஜ்யம் என்றே சொல்லலாம். அங்கிருப்பது யவனரும் தமிழரும் மற்றவரும் கலந்த பெரும் படை. அந்த படை வீரர்கள் ஒரே ஒரு தலைவனைத்தான் அறிவார்கள். அவன் உத்தரவிட்டால் காவிரியாற்றில் விழுந்து உயிரை கூட விடுவார்கள். டைபீரியஸின் கண்கள் ஆச்சரியத்தால் மலர்ந்தன. என்ன, யவனர் கூடவா அவனுக்கு கீழ்ப்படுகிறார்கள் என்று வினவினான் வியப்பு குரலில் பூரணமாக தொனிக்க. ஆமாம் தலைவரே என்றான் கோட்டை தலைவன். என்ன, யவனராணி ஒருத்தி இருக்கும்போது கூடவா என்று மற்றொரு வியப்பு தட்டிய கேள்வியும் எழுந்தது யவனர் கடற்படை தலைவனிடமிருந்து. இளஞ்செழியனிடமுள்ள யவனர் தமிழர் எல்லோரும் ஒரே குலம். அவர் சொந்த நாடு சொந்த இனம் அனைத்தையும் மறந்தவர்கள். இப்பலாசை நீங்கள் கவனித்திருப்பீர்களே என்று வினவினான் கோட்டை தலைவன். காரணம்? இளஞ்செழியன் போர்த்திறமையில், அவன் நேர்மையில், அவனால் சீர்படும் தங்கள் வாழ்வில் பூரண நம்பிக்கையை பெற்றவர்கள் அந்த வீரர்கள். அவனிடம் ஏழையாக இன்று சேரும் எந்த வீரனும் ஒரு ஆண்டுக்குள் பெரும் பணக்காரனாகின்றான். படைத்தலைவனைப் போலவே போரிலும் வல்லவனாகின்றான். கோட்டை தலைவன் பேச்சை கேட்க கேட்க பெரும் விந்தையாயிருந்தது டைபீரியஸுக்கு. இப்படி ஒரு மாய மனிதன் இருக்க முடியுமா என்று பிரமித்தான். அவன் பிரமிப்பை அதிகப்படுத்த மேலும் சொன்னான் கோட்டை தலைவன். இளஞ்செழியன் படையில் சுமார் மூவாயிரம் வீரர்கள் இருக்கிறார்கள். அந்த மூவாயிரம் பேரும் பலமுறை இந்த பூம்புகாரை எதிரிகளிடமிருந்து காத்திருக்கிறார்கள்.
அந்த போரில் படையிடும் சாதிகள் மட்டுமல்ல, பரதவரும் இருக்கிறார்கள். கடற்படை சண்டையிலும் இளஞ்செழியன் வல்லவன். பல நாட்கள் தன்னந்தனியே படகில் கடலோடி மறைந்து விடுவான். இத்தனை புத்திசாலியானபடியால் தான் சோழ மன்னர்களின் மற்ற படைகள் உறையூரிலுள்ள பெரிய தண்டநாயகரின் அதிகாரத்துக்குட்பட்டிருந்தாலும் இந்த வானகரை குன்றும் அதிலுள்ள பெரும் படையும் மற்ற யார் அதிகாரத்துக்கும் உட்படாமல் இளஞ்செழியன் அதிகாரத்துக்கு மட்டும் உட்பட்டு கிடக்கிறது. டைபீரியஸ் இருக்கையிலிருந்து எழுந்து சிறிது நேரம் தன் அறையில் மௌனமாகவே உலாவினான். பிறகு கோட்டை தலைவன் போகலாம் என்பதற்கு அறிகுறியாக கையை ஆட்டிவிட்டு மறுபடியும் இருக்கையில் அமர்ந்தான். கோட்டை தலைவன் அறையை விட்டு நகர்ந்த சிறிது நேரத்துக்கெல்லாம் காவலன் ஒருவனை விழித்த டைபீரியஸ் பிரமானந்தர் கோஷ்டியை காவல் புரிந்த வீரர்களில் ஒருவனை கூப்பிடுமாறு உத்தரவிட்டான். அந்த வீரன் வந்ததும் டைபீரியஸ் கட்டளை திட்டமாக வெளிவந்தது. நீதானே அடிகளையும் மற்றவர்களையும் காவல் புரிகிறாய் என்று கேட்டான் டைபீரியஸ். ஆமாம். இன்றிரவு அடிகளோ அல்லது இப்பலாசோ தப்ப முயன்றால் என்ன செய்வதாக உத்தேசம்? கண்ட இடத்தில் வெட்டி விடுகிறேன். இல்லை, யாரையும் தொடாதே, அவர்களை தப்பிச் செல்ல விடு. வியப்பினால் பதில் சொல்ல முடியாமல் வாயை பிளந்து கொண்ட யவன வீரனை நோக்கி மீண்டும் திருப்பினான் கட்டளையை டைபீரியஸ். திட்டமாக தெரிந்து கொள், அவர்களில் யார் வேண்டுமானாலும் தப்பிச் செல்லலாம், யாரையும் தடை செய்யாதே. ஆனால் பலமான காவல் இருப்பது போல் மட்டும் தெரியட்டும். சரி பிரபு, தப்பி செல்பவரை தொடரட்டுமா? வேண்டாம், இஷ்டப்படி போகவிடு. உத்தரவை பெற்றுக்கொண்டு வீரன் சென்றதும் டைபீரியஸும் எழுந்திருந்து நீராடக்கூடச் செல்லாமல் நேராக கடற்கரை பகுதிக்குச் சென்று சங்கமத்துறையையும் அங்கிருந்து மாளிகையிலிருந்த இடத்தையும் பரதவர் குடிசைகளும் படகுகளும் இருந்த மணற்பரப்பையும் ஊன்றி கவனித்தான். மீண்டும் அவன் கண்கள் வானகரை குன்றின் கட்டடங்களையும் கோட்டை சுவர்களையும் அளந்தன. இம்மாதிரி அன்றைய மாலைக்குள் இரண்டு மூன்று தடவைகள் அந்த இடங்களை வந்து வந்து பார்த்த டைபீரியஸ் சாதாரண யவன வீரன் போல் உடைமாற்றிக் கொண்டு அன்றிரவு பரதவர் குடிசைக்குள் சென்று காவிரியில் படகு செலுத்த யாராவது வர முடியுமா என்று விசாரித்தான். இவனை முன்பின் பார்த்திராத பரதவர் சிலர் அவன் ஏதோ நதி மீது உல்லாசமாக சென்று வர நினைக்கிறான் என்ற எண்ணத்தில் சரி வருகிறோம் என்று ஒப்புக்கொண்டனர். சரியாக இரண்டாம் ஜாமத்தின் இறுதியில் டைபீரியஸ் வந்து சேர்ந்து படகைச் செலுத்தச் சொன்னான். இரவு பகலைப் பற்றி சிறிதும் லட்சியம் செய்யாத பரதவர் கூட இந்த நேரத்தில் இந்த யவனன் எதை கண்டு களிக்கப் போகிறான் என்று எண்ணமிட்டு கொண்டே அவன் சொன்ன திக்கில் படகைச் செலுத்தினார்கள்.
நல்ல இருளில் துடுப்புகளின் சத்தத்தை தவிர வேறு சத்தம் எதுவும் அதிகமாக இல்லாமல் படகு வசந்த மாளிகை பின்புறமாக ஊர்ந்து சென்றது. மாளிகைக்கு சிறிது தூரம் இருக்கையிலேயே படகை பக்கத்து தாழையொன்றில் பிணைக்கச் சொன்ன டைபீரியஸ் அந்த படகிலேயே பரதவருடன் காத்து கிடந்தான். இரண்டாம் சாமம் மறைந்து நீண்ட நேரமாகியும் மாளிகை மாடியில் எந்தவித உயிர் அசைவும் இல்லை. சிறைப்பட்டவர்கள் ஒருவேளை தப்ப இஷ்டமில்லாமல் தூங்கிவிட்டார்களோ என்று கூட நினைக்க முற்பட்டான் டைபீரியஸ். படகோட்டி வந்த இரு பரதவரும் அவன் எதற்காக படகில் அங்கு வந்தான், ஏன் தலையிட்டு நிறுத்தச் சொன்னான் என்பதை அறியாமல் குழம்பிப் போய், பிரபு, இங்கு இன்னும் எத்தனை நேரம் காத்திருக்க வேண்டும் என்று கேட்கத் தொடங்கினார்கள். அதற்கு மேல் தாமதிப்பதில் பயனில்லை என்று டைபீரியஸும் திரும்பியிருப்பான். ஆனால் தற்செயலாக மாளிகையின் மாடியறை சாளரம் திறந்து பெரும் கயிறு ஒன்று அதிலிருந்து தொங்கியது. மெல்ல மெல்ல பிருமாண்டமான ஓர் உருவம் அந்த கயிற்றை பிடித்து கொண்டு இறங்கியதையும், அது இறங்க முற்பட்ட அதே நேரத்தில் எதிர்க்கரையில் இருந்த ஒரு படகு அந்த இடத்தை நோக்கி வேகமாக பாய்ந்து வருவதையும் கண்ட டைபீரியஸ் இருந்த இடத்தை விட்டு நகராமல் நடப்பதை கவனிக்கலானான். படகு வெகு துரிதமாக காற்றில் இறங்கியவனை அணுகியதும் அந்த மனிதன் படகில் இறங்க பிறகு மீண்டும் எதிர்க்கரையை நோக்கி விரைந்தது. தலையை அவிழ்த்து அந்த படகை தொடருங்கள் என்று உத்தரவிட்டான் டைபீரியஸ். பரதவரும் அவன் ஆணைக்கு கீழ்ப்படிந்து முன்னே சென்ற படகை துரத்த துடுப்புகளை நீரில் தாழ்த்தி வெகு வேகமாகச் சுழற்றவே படகு படுவேகத்தில் பறந்தது. முன்னே சென்ற படகைச் சேர்ந்தவர்களும் இதை கவனித்திருக்க வேண்டும். அந்த படகும் திடீரென முன்னை விட அதிவேகமாகச் செல்லத் தொடங்கியது. இப்படி வெகு வேகமாகச் சென்ற படகுகளில் முதல் படகு திடீரென தன் வேகத்தை தடைப்படுத்தி போக்கையும் திருப்பிக் கொள்வதைக் கண்ட டைபீரியஸ் தன் படகோட்டிகளை சிறிது நிதானிக்கச் சொன்னான். வானகரை அணுகச் சில அடி தூரமே இருந்த நிலையில் அந்த படகு ஏன் திசை மாற வேண்டும் என்று டைபீரியஸ் தீர்மானிக்கும் முன்பாகவே அந்த முதல் படகு வெகு வேகமாக டைபீரியஸின் படகை நோக்கி வந்தது. வந்து ஒரு சுற்று சுற்றி வளைத்தது. படகிலிருந்த இரு வில்லவர்கள் கைகளில் நாணேற்றி அம்புகள் தொடுத்து விற்கள் தயாராக நின்றன. உங்கள் படகு முன் செல்லட்டும் என்றது ஒரு அதிகார குரல். எதிர்பாராத விதமாக தன்னந்தனியே மடக்கப்பட்டதாலும் வில்லவர் கைகளில் இருந்த அம்புகளும் தன்னை நோக்கி குறி வைக்கப்பட்டிருந்ததாலும் வேறு வழியின்றி அவர்கள் ஆணைப்படி நடக்குமாறு டைபீரியஸ் பரதவர்களுக்கு உத்தரவிட்டான். படகுகள் இரண்டும் வானகரையை நோக்கி வெகு வேகமாக ஓடின.
எதிர்கரையை படகுகள் அடைந்ததும் அதுவரை இருளாயிருந்த வானகரை படித்துறையில் திடீரென பந்தங்கள் எரிந்தன. ஆச்சரியத்துடன் கரையில் காலை வைக்க முற்பட்ட டைபீரியஸை அசர வைக்க வேறொரு ஆச்சரியமும் காத்திருந்தது. டைபீரியஸை வரவேற்க பந்தங்களுக்கிடையே பூரண கவசமணிந்த இளஞ்செழியனே முகத்தில் புன்முறுவல் தவள நின்றிருந்தான்.